ஸோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNSTC recruitment 2025 வேகன்சியோட எண்ணிக்கை எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அவங்களோட அதிருப்தியை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜியோ ஆல்ரெடி இந்த ஜியோ வந்து விட்டுட்டாங்க. ஸோ இது வந்து சில மாற்றங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட விழுப்புரம், எடப்பாடி இந்த மாதிரி ஏகப்பட்ட மாவட்டங்களில் ஸோ அவங்களோட வந்து எதிர்ப்புன்னு சொல்ல முடியாது, இந்த ஜியோவுக்கான ஒரு சில மாற்றத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது 2 லைசன்ஸு வேண்டாம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 18 மாதங்கள் முன் அனுபவம் அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து ஓகே. ஸோ இந்த 2 லைசன்ஸ் எதுக்கு? நான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20 வருஷமாக ஓட்டுறேன். ஸோ 20 வருஷமாக இருக்கேன், என்னோடய ஒரு லைசன்ஸ் தான் இருக்குது. அதே மாதிரி சீனியாரிட்டி அடிப்படையில் வந்து போடுங்க. ஸோ கிட்டத்தட்ட தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா 2 இயராக ஓட்டியிருக்கேன். ஸோ எங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால் ஒரு சில ஜியோ வந்து மாற்றத்துக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாரோட கருத்துக்களும் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அரசு. ஏன்னா மக்களுக்காக தான் அரசு செயல்படுது. ஸோ மக்களோட சில கோரிக்கைகளை எடுத்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஜியோ பாஸ் பண்ணுங்க. நிறைய பேரால் வந்து பார்த்திங்கன்னா அப்ளையே பண்ண முடியலை. ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வரனால என்னால் அப்ளையே பண்ண முடியல அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஜியோ மாற்றி மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் ஆனதை விடுறதுக்கான சான்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30% இருக்குது. ஏன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் ஆனது வெளியிட்டுட்டாங்கன்னா கம்பல்சரி அதில் ஆல்ரெடி எல்லாமே அப்ளை பண்ணிட்டுப்பாங்க. ஸோ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ரீ அப்ளை பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து மறுபடியும் நம்மளுக்கு அது ஒரு வேலை தான். அவங்க க்ரியேட் பண்ணி, ஏன்னா ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணுறது எப்படி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2 வீக்ஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறது எல்லாமே அது கோடிங்கெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கே அது டூ வீக்ஸ் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கொண்டு வராங்கன்னு தெரியல. ஆல்ரெடி நம்ம சொல்லுவோம் ஹெவி டிரைவர் லைசன்ஸ் தான் வேணும். அது வந்து 18 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கம்பல்சரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 1/1/2025 படி அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 24லேருந்து ஏஜ் அப்படின்றது எல்லாமே வந்து ஓகே தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் இந்த ஒரு சில இதெல்லாம் மாற்றுங்க அப்படின்னு ஏகப்பட்ட பேர், ஒரு மாவட்டம் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட ஒரு 8 மாவட்டத்துக்கு மேலே கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணியிருக்கிறதுனால, அதாவது கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்துருங்கிறதுனால ஸோ கண்டிப்பாக இதுக்கான நடவடிக்கை எடுக்குவாங்க அப்படின்றதுல ஒரு கருத்து இருக்குது. ஸோ இது மாற்றுனாங்கன்னா அது எப்படி மாற்றுவாங்க அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you.